Hi, how are you? எப்படி இருக்கீங்க எல்லாரும்? என்னென்னா, முதல் நான் என்னை பற்றி சொல்லிடுறேனே. எல்லாருக்குமே இப்போ இருக்கிற இந்த ஜெனரேஷனில் பொறுத்த வரைக்கும் சினிமா மேலே வந்து 80s, 90s, இந்த 2000 இந்த டைம் பீரியடில் பார்த்தீங்கன்னா, 80ஸில் வந்து ஒரு 10 பேர் சினிமா மேலே ஆர்வம் வரும். 90ஸ்ன் போது அது 200 பேர் ஆச்சு. ஆனால் 2000க்கு அப்புறம் அப்படியே 8 மடங்கு ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 2000 பேர் ஒரு ஊர்லேருந்து, குறைஞ்சது ஒரு ஊருன்றதை விட ஒரு மாவட்டத்துலேருந்து ஒரு 2000 பேர்கிட்ட சினிமாவை அப்ரோச் பண்ணுறாங்க. சினிமாவில் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சினிமாங்கிற விஷயம் வந்து உங்கள் பார்வையில் என்னவா இருக்குது? இங்கே சினிமா வந்து எப்படி எப்படி சொல்கிறதுன்னா, உங்களுக்கு சினிமாவில் ஜெயிக்கணும் அப்படின்னா அது ஒரு 3 டைப்ஸில் இருக்குது. 3 டைப்ஸ்னால் எப்படின்னா, இப்போ சினிமா விரும்பி இப்போ என்ன எடுத்துங்கன்னா நான் ஒரு டைப் எப்படின்னா, நான் சின்ன வயசுலேருந்தே நம்ம ஆர்ட் ஃபார்மில் ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து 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 நான் வந்து அதுக்குன்னே அப்புறந்தே சின்ன வயசுலேருந்தே கதை யோசிக்கிறது, அதை பற்றி சிந்திக்கிறது, அதை நோக்கியே பயணிக்கிறது, அந்த மாதிரி பிளான் பண்ணி நான் வந்து +2 முடித்தோடனே ஒரு யூஜி டிகிரி எடுத்து படிச்சுட்டு பிஜியில் வந்து சினிமா பற்றி படிக்கிறதுக்காக எம்ஏ ஜேர்னலிஸ்ட் எடுத்து படித்தேன். ஸோ அது வந்துட்டு ஒரு மீடியா சைடும் ஒர்க் பண்ணலாம், பேசிக் சேம் டைம் வந்து சினிமாவிலையும் ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் வந்து அப்போ பார்ட்டாகவே இருந்துச்சு. இது ஒரு டைப்பு. இன்னொரு டைப் என்னென்னா, அவங்கள அறியாமையே சப்கான்ஷியஸில் வந்து சினிமா இருக்கும். பட் ஆனால் ஃபேமிலி சுச்சுவேஷனில் ஃபேமிலியோடைய ஒரு ப்ரெஷர்னாலையுமே அவங்க ஒரு இன்ஜினியரிங்கோ வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட் எடுத்து படிச்சிருப்பாங்க. இப்போ அவங்க ஊர்லேருந்து சென்னைக்கு வேலைக்கு வராங்க அப்படின்னா அவங்க ஒரு வருஷம் வேலை செய்வாங்க, 2 வருஷம் வேலை செய்வாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க மனசு அவங்கள கேட்க ஆரம்பிச்சிடும், உனக்கு இதெல்லாம் செட் ஆகாது, உனக்கு சினிமா தான் அப்படின்னு அந்த உள்ளுணர்வை சொல்லி அவங்க அதுக்கப்புறம் சினிமாவை மூவ்மெண்ட் கொடுப்பாங்க. அதை பற்றி அதுக்குள்ளே ட்ரை பண்ணலாம், அதுக்குள்ளே போகலாம் அப்படின்னு. இன்னொருத்தவங்க எப்படின்னா, அவங்க ஒரு தமிழ் இலக்கியவாதியாக இருப்பாங்க. நிறைய ரீட் பண்ணுறவங்க, புக்ஸ் படிக்கிறது, உலக அரசியல், உள்ளூர் அரசியலேருந்து எல்லாமே அவங்க வந்து அவங்க படிச்சுட்டே வந்திருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய மெயின் மோட்டிவ் சினிமான்னு இருக்காது. அவங்க வந்து ஏதாவது ரைட்டிங் பேஸில் போகலாம் அப்படின்னு தான் அவங்களுக்கு மைண்ட் செட்டே இருக்கும். சினிமாவை ஒரு நாள் அவங்க மைண்ட்லேயே வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களும் ஒரு டைமில் சினிமாவுக்கு வந்துடுவாங்க. எப்படி வருவாங்கன்னா, அவங்க எழுதுகிற ஒரு ஆர்ட் ஃபார்ம். இப்போது லைக் வந்துட்டு என் ஃப்ரெண்டு ஒரு விஷயம் வந்து அவனுக்கு வந்து சினிமா மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான், உண்மையிலே எப்படி இருக்கான். அவன் என்னென்னா, நிறைய புக்ஸ் படிப்பான், நிறைய விஷயம் தெரிஞ்சுப்பான். கார்ட்டூன்லேருந்து கரண்ட்டில் வந்த மூவிலேருந்து எல்லாமே அப்டேட்டட் பண்ணிப்பான். ஆனால் அவன் வந்து என்ன ஒர்க்கில் இருக்கான் அப்படின்னா, அவன் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக இருக்கான். ஸோ அவன் ஜேர்னலிஸ்ட்டாக இருக்கான் போது இப்போ நான் வந்து சினிமாக்குள்ளே இருக்க ஆள். இப்போ உள்ளே இருக்க மீன்ஸ் என்ன, நான் ஒரு படத்தில் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒரு 25 ஷார்ட் ஃபிலிம் கிட்ட ஒர்க் பண்ணி எனக்குன்னு ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு ப்ரொஃபைல் வச்சுருக்கிறேன் நான். இப்போ நாளைக்கு நான் ஒரு படம் பண்ணுறேன், அப்போது எனக்கு வந்து ஒரு ஒரு பெரிய சப்போர்ட்டடாக இருக்கணும் அப்படின்போது என் ஃப்ரெண்டை தான் நான் தேர்ந்தெடுப்பேன். ஏன்னா அவன் வந்து அப்போ இருந்தே வந்து நிறைய, அதான் புக்ஸ் படிக்கிறதுலேருந்து வேர்ல்டு பாலிட்டிக்ஸ்லேருந்து எல்லாமே வந்து கரைச்சி குடிச்சிருக்கான். இப்போ என் படத்துக்கு வேணும் எனக்கு வந்துட்டு இல்லை, எனக்கு டைலாக் சைடில் வந்து நான் ரொம்ப வீக், காமன் சீரியஸாகவே நான் டைலாக் சைடு ரொம்ப வீக்கு. அப்போது நான் யாரை அப்ரோச் பண்ணுவேன்? என் ஃப்ரெண்டை அப்ரோச் பண்ணுவேன். ஸோ என்னை அப்ரோச் பண்ணும்போது அப்போ எனக்காக அவன் வந்து பண்ணுவான். அப்போ நான் அவனை சினிமாக்குள்ளே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறேன். ஸோ இந்த 3 டைப் ஆஃப் தான் சினிமாவுக்குள்ளே இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கி வர இப்போ 2K kids இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் எப்படின்னா அந்த சினிமா வந்து வெறுமனையே யூடியூப் ரீல்ஸு, இன்றைக்கி ஃபோனுடைய தேவை, ஃபோனோட யூசேஜ் ஜாஸ்தி ஆக ஆக என்ன ஆகுதுன்னா, நம்மளும் இந்த மாதிரி வந்துடுவோம், ஸோ நம்மளும் இந்த மாதிரி சினிமாக்குள்ளே வந்து ஜெயிச்சிருவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில், அதாவது நம்மளுக்கும் இது நடந்துருன்ற ஒரு நம்பிக்கை. நல்லா கேளுங்க, உழைப்பு இல்லாமல், அதாவது சினிமாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சினிமாவுக்குன்னு எஃபர்ட் போடாமல் இந்த 3 கேட்டகரியிலையுமே, 3 கேட்டகரியை தவிர்த்து இந்த 3 கேட்டகரியில் ஏதோ ஒரு கேட்டகரியில் இருந்தீங்கன்னா நீங்கள் சினிமாவில் ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஆனால் வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம், சோஷியல் மீடியாவிலேருந்து ஒரு வீடியோவை பார்த்துட்டு அதில் இருக்கிற மோட்டிவேஷன் சாங்கெல்லாம் உள்ளே வச்சுட்டு, ஸோ அதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து சினிமாவில் வந்து ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது வந்துட்டு நீங்கள் உங்களே உங்களை ஏமாற்றிக்கிறதுக்கான இது. இங்கே எல்லாரும் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை கோடி மக்களுக்கும் சரி, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், எல்லாருக்கும் ஆர்ட் ஃபார்முங்கிறது நம்மளுடைய பர்த்லேருந்தே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ நம்ம ஆடுவோம், பாடுவோம், we do something anything. So அப்படி இருக்கும்போது இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனில் நீங்கள் சினிமாவுக்கு வரணும்னு முடிவு பண்ணுறீங்க, இல்லை வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து குறைஞ்சது 8 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும். எதுக்காகன்னா அந்த 8 மணி நேரம், வெற்றிமாறன் ஒரு இன்டர்வியூ சொல்லியிருப்பார், பாலுமகேந்தர் சார் வந்து சொன்னார்னு சொல்லி வெற்றிமாறன் சார் சொல்லியிருப்பார். என்னென்னா, ஒரு டைரக்டர் ஆகிறதுக்கு, ஒரு கிரியேட்டர் ஆகிறதுக்கு என்ன முக்கிய தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8 மணி நேரம் சும்மாவே ஒரு இடத்துல உட்காரணும். ஏன் அந்த 8 மணி நேரம் சும்மாவே ஒரு இடத்துல உட்காரணும் அப்படின்னா, நீ அப்படி 8 மணி நேரம் உட்காந்து ஸ்பெண்ட் பண்ணும்போது மட்டும்தான் உன்னால் யோசிக்க முடியும், உன்னால் எழுத முடியும், உன்னால் வாசிக்க முடியும், உன்னால் ஒரு ப்ராப்பரான சிந்தனைக்குள்ளே உன்னால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒன்றை நம்மளை எங்கே கண்ட்ரோல் பண்ணிக்கணும்னா அந்த 8 ஹவர்ஸ் தான். அந்த 8 மணி நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், அது ஒரே இடத்துல தான் உட்காரணும்னு அவர் சொன்னார் சார். பட் ஆனால் இன்றைக்கி இருக்கிறதுல ஒரு 8 மணி நேரம் நம்மளாம் ஒரு இடத்துல உட்காந்துட முடியுமா சொல்லுங்கள்? நாம் ஒரு இடத்துல உட்காந்து முடிவு பண்ணாலும் இந்த செல்ஃபோன் நம்மளை ஒரு இடத்துல உட்கார விடாது. யாராவது கூப்பிடுவாங்க, வெளியே போகணும், அங்கே போய் பார்க்கணும், கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்கணும், ஒய்ஃபை பார்க்கணும், குழந்தைய பார்க்கணும், ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணணும், ஒரு கெட் டுகெதர் இருக்கும், பார்ட்டி இருக்கும். ஸோ நம்மளை வந்து ஒரு இடத்துலேருந்து நகர்த்திக்கிட்டே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சினிமாவுக்குள்ளே வரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ணக்கூடிய முதல் விஷயம் என்னென்னா, உங்களை உங்களே கேள்வி கேட்டுக்குங்க. நம்ம போகிற இந்த சினிமா பாதை நம்ம மனசுக்கு நமக்கு பிடிச்சி இந்த விஷயத்தை செய்கிறோமா, இல்லை இந்த விஷயத்தை நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதாங்கிறத முதல் தெளிவாக யோசிச்சுக்கணும். ஏன்னா சினிமாங்கிறது நாம் நினைக்கிற மாதிரி இல்லை, நம்ம நினைக்கிற மாதிரியே இல்லவே இல்லை. ஸோ நீங்கள் சரியான ஒரு உழைப்பும் சரியான ஒரு எஃபர்ட்டும் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த சினிமாவில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு ஆக்டராகவோ, ஒரு எடிட்டரோ, சினிமாட்டோகிராஃபரோ, டிஐ பண்ணுறவரோ, ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஒர்க் பண்ணுறவங்களோ, எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதுக்கான அறிவை ப்ராப்பராக கற்றுக்கல அப்படின்னா நீங்கள் கடைசி வரைக்கும் சினிமாவில் கஷ்டம் மட்டும்தான் படுவீங்க. உங்களால் சர்வைவல் பண்ண முடியும். சினிமா மூலமாக வந்து ஒரு லைட் மேனாவோ, லைட் பாயவோ, டச்சப் பாயவோ, அதுக்குள்ளே வந்து சின்ன சின்ன வேலையில வந்து ஒர்க் பண்ணி உங்களால் சர்வே பண்ணிக்க முடியும். பட் உங்களால் வின் பண்ண முடியாது. ஆனால் வின் பண்ண இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு டேரக்டராக ஆகணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி உங்கள் வயசு வந்து ஒரு 18 வயசு இருக்கலாம், இல்லை பிலோ 30க்குள்ளே இருக்கலாம். ஸோ 30 வயசுக்குள்ளே, 18லேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்குது அப்படின்னா நீங்கள் டெய்லி நியூஸ் பேப்பர் கம்பல்சரி படிக்கணும். நீங்கள் டெய்லி ஒரு புக், அந்த புக்கோட மாரல், அதாவது புக்கு படிக்கிறதுக்கு படிக்க அவங்களுக்கு பழக்கம் இல்லை அப்படின்னா நீங்கள் குறைஞ்சது ஒரு நாளைக்கு 5-6 பக்கமாவது படிக்கணும். ஸோ புக் படிக்கிறதுலேருந்து சரி, டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கிறதுலேருந்து சரி, நீங்கள் டெய்லி ஒரு படமாவது முழுசாக பார்த்துடணும். டெய்லி ஒரு படம் கம்பல்சரி பார்த்துடணும். முடிஞ்ச அளவுக்கு தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கதையாக மட்டும்தான் உங்கள் மூளைக்குள்ளே கன்வின்ஸ் ஆகும். அதாவது இப்போ லைக் லப்பர் பந்து படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எமோஷ்னல் டச் ஆகும். ஆனால் டெக்னிக்கல் ஒர்க்காக அவங்க என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், நிறைய ஹாலிவுட் படம் பார்க்கணும், ஃபாரின் ஃபிலிம்ஸ் நிறைய பார்க்கணும், நிறைய டாக்குமெண்ட்ரிஸ் பார்க்கணும். இதெல்லாம் நீங்கள் பார்க்க ஆரம்பித்தாதான் டெக்னிக்கலாக இன்றைக்கி கரண்ட்டில் இருக்க சினிமா எப்படி எவால்வேட் ஆகிருக்குங்கிறது நமக்கு தெரிய வரும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும், சினிமா வந்து தேர்ந்தெடுத்துட்டோம். ஒரு நடிகனாக நீங்கள் நடிகனாக தேர்ந்தெடுத்துருக்கீங்களா, நீங்கள் ஒரு கூத்துப்பட்டறையில் போய் ஆக்டிங் கற்றுக்குங்க. ஓகேங்களா? ஆக்டிங்கை ப்ராப்பராக கற்றுக்குங்க. இல்லை நான் ஒரு எடிட்டர் ஆகணும் அப்படின்னா இன்றைக்கி கரண்ட் ட்ரெண்டில் இருக்குது, அதாவது ப்ரீவியஸாக எடிட்டிங் சென்ஸ், எடிட்டிங் எப்படி ஃபார்ம் ஆச்சு, இப்போ கரண்ட்டில் என்ன எடிட் இருக்குது, இந்த எடிட்டில் என்னென்னலாம் டெவலப் ஆகிருக்குங்கிறத நீங்கள் கண்டிப்பாக பார்த்தாகணும். ஏன்னா இன்னொன்று என்னென்னா, எடிட் வந்து வெறுமனே எடிட் கிடையாது. அந்த எடிட்டில் எடிட்டோட சென்ஸ்னு ஒன்று இருக்குது. இந்த ஃபீலை இப்படி தான் நம்ம கட் பண்ணணும் அப்படின்னா இதோட சேர்ந்து உங்களுக்கு இந்த புக்கு படிக்கிற பழக்கம் வரணும். ஸோ எடிட்டராக இருக்கீங்கன்னா இதையும் நீங்கள் சேர்த்து செஞ்சு ஆகணும், வேறு வழியே கிடையாது.
செகண்ட் திங், நீங்கள் ஒரு சினிமாட்டோகிராஃபர் ஆகணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் நீங்கள் டெக்னிக்கலாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிறது. கேமராமேன் ஒர்க்குங்கிறது கேமராவை டெக்னிக்கலாக கற்றுக்கிறது. ஆனால் ஒரு சீனை இப்படி எடுத்தால் இப்படி தான் ஃபீல் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் வந்து லைஃப்பை நிறைய படிக்கணும், மக்களை சந்திக்கணும். உங்கள் ஒன்றும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் பேசுகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்ககிட்ட பேசும்போது இப்போது ஏதோ ஜாலியாக ஒன்று பேசுகிறீங்க அப்படின்னா அவன் பேசும்போது அந்த ஜாலியை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு ஆங்கிள் செட் பண்ணணும். எந்த ஆங்கிளில் எப்படி வச்சா, டூ ஷாட்டில் வச்சா அது கரெக்டாக இருக்குமா, சஜஷன் ஷாட்டில் வச்சா நல்லா கரெக்டாக இருக்குமா, இல்லை மூவிங் ஷாட்டில் வச்சா இந்த காமெடி ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத ஃபீல் பண்ணணும். ஸோ சினிமாட்டோகிராஃபரில் சினிமாட்டோகிராஃபர் ஒருத்தர் இருக்கார், டைரக்டர் ஃபோட்டோகிராஃபி ஒருத்தர் இருக்கார். ஸோ இது நல்லா புரிஞ்சுக்கணும். சினிமாட்டோகிராஃபர்ன்றது டைரக்டர் சொல்கிறத எடுத்து தர்றவர் தான் சினிமாட்டோகிராஃபர். டைரக்டர் ஃபோட்டோகிராஃபி அப்படிங்கிறது ஃபாரின்லாம் டைரக்டர் ஃபோட்டோகிராஃபின்னு தான் போட்டிருப்பாங்க. நீங்கள் நிறைய படத்தில் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம். அப்படின்னா அவங்ககிட்ட வந்து பவுன் ஸ்கிரிப்டை கையில் கொடுத்துருவாங்க. அந்த சினிமாட்டோகிராஃபர்கிட்ட, ஐ மீன் அந்த டிஓபி கிட்ட அந்த ஸ்கிரிப்டை கொடுத்துருவாங்க. அவர் தான் கம்போஸ் பண்ணுவார். இந்த ஷாட் இந்த ஃப்ரேம் இப்படி தான் வரணும் அப்படிங்கிறத அவர் தான் டிசைட் பண்ணுவார். ஸோ இந்த பேஸ் தான் சினிமாட்டோகிராஃபருக்கு. ஒரு டைரக்டரை நீங்கள் ஆகணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நிறைய விஷயத்த தெரிஞ்சிருக்கணும், கம்பல்சரியாக தெரிஞ்சிருக்கணும். நிறைய இப்போ ஏன் டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கணும், நிறைய புக்கு படிக்கணும், நிறைய சினிமா பார்க்கணும் அப்படிங்கிறது, நீங்கள் நியூஸ் பேப்பர் படிக்கிறது வந்து அப் டு டேட் எப்படியில் ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு கொலை, ஒரு க்ரைம் சீனு, பொலிட்டிக்கலாக நடக்கிற ப்ராப்ளம், கரண்ட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு நல்ல நியூஸ் நடந்திருக்கும், இல்லை இன்றைக்கி டெக்னாலஜி எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு அப்படிங்கிறதையும் அதில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. மக்களுடைய பிரச்சனை என்னங்கிறத நீங்கள் நியூஸ் பேப்பரில் தான் தெரிஞ்சுக்க முடியும். செகண்ட் திங், நீங்கள் ஒரு புக்கை நீங்கள் ப்ராப்பராக படித்து முடித்து, ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து தாய் நாவல்னு ஒரு நாவல் இருக்குது அப்படின்னா, அந்த நாவலை நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த நாவலை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் படிக்கும்போது அந்த கதை எங்கே ஆரம்பிக்குது, இந்த கதையோட நரேஷன் எப்படி போகுது, எங்கே எமோஷன் வருது, எங்கே வந்து அதோட கண்டென்ட் ரிலீவ் ஆகுது, எங்கே இப்படி இந்த கிராஃப்ட் இப்படி போய் போய் வரும்போது கடைசியாக அந்த கதை முடிய ஒரு இடம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதெல்லாம் நீங்கள் புக்கு படித்தா மட்டும்தான் உங்களால் ஒரு திரைக்கதை எழுத முடியும், ஒரு கதையை உங்களால் கம்ப்ளீட்டாக எழுதவே முடியும். ஸோ இது <clears throat> அதுக்காக தான் இந்த புக்கு படிக்கணுங்கிறது. பேரலாக நம்ம சினிமாவும் பார்க்கணும்னு சொல்கிறது எப்படின்னா, ஒரு க்ளோஸ்அப் ஷாட்டை எந்த இடத்துல வைக்கிறான், ஒரு மிட் ஷாட்டை ஏன் வைக்கிறான், ஒரு டச் ஆங்கிள் இப்போ ஏன் வைக்கிறான், இந்த மாதிரியான வெரைட்டி ஆஃப் ஷார்ட்ஸ் ஆங்கிள்ஸ் வந்து எப்படி அந்த ஒரு ஃபிலிமில் யூஸ் பண்ணியிருக்காங்கிறதுக்காக நம்ம அந்த ஃபிலிமை பார்க்கணும். புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் சினிமாவுக்குள்ளே வரணும். ஏன்னா சினிமாவுக்குள்ளே வந்துட்டிங்கன்னா சினிமா உங்களுக்கு யாரும் கற்று தர மாட்டாங்க, யாரும் சொல்லித் தர மாட்டாங்க. சினிமாவுக்குள்ளே வந்து சினிமாவுக்குள்ளே எப்படி இருக்கணுங்கிற பொறுப்பு மட்டும்தான் நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த வேலையை எப்படி செய்யணும், இந்த வேலையை இன்றைக்கி செஞ்சு முடிச்சாகணும், இன்றைக்கி எனக்கு டப்பிங் முடிச்சிருக்கணும், இன்றைக்கி டிஐ முடிச்சிருக்கணும், எனக்கு இன்றைக்கி வந்து இன்றைக்கி 2 சீன் எடுத்து முடிச்சிருக்கணுங்கிற ஒர்க் ப்ரெஷர் மட்டும்தான் இருக்கும். பட் ஆனால் செல்ஃபை நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு இதெல்லாம் கம்பல்சரி தேவை. சினிமா எல்லாருக்கும் பொதுவானது தான். ஆனால் நாளைக்கு ஒரு விஷயம் நீங்கள் சினிமாவில் வந்து இல்லை, என்னால் எங்கள் ஃபேமிலியை ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்போது நீங்கள் வந்து சினிமா விட்டு நாளைக்கு யோசிக்காமல் வெளியே வரீங்க அப்படின்னா, ஸோ அதுதான் சினிமாக்குள்ளே நீங்கள் உள்ளே வரணும்னு அப்படி ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா, நான் சொன்னதை கேட்கணும் இல்லை. ஸோ இந்த பேசிக் ஸ்டெப்ஸை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த சினிமாக்குள்ளே வரணும்னு நினைக்கிறவங்க இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இதுதான் என்னுடைய இந்த ஓப்பன் பண்ண இந்த சேனலுடைய முதல் வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் வந்துட்டு நான் எடுத்து வைக்கிற ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, இன்னும் அடுத்தடுத்ததில் உங்களுக்கு ப்ராப்பரான நல்ல வீடியோ, கரெக்டான வீடியோ, உங்களுக்கு தேவை என்னவோ அதை நான் கண்டிப்பாக பூர்த்தி செய்ய ட்ரை பண்ணுறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ உங்களுக்கு எந்த டாப்பிக்கில் எதாவது பேசணும் அப்படின்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதை பற்றின வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஓகே.